Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் காலிஃப்ளவரில் ஈஸியான முறையில் ஈஸி மெத்தடில் ஊறுகாய் எப்படி செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் வெளியில் இருந்தாவே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த சைஸில் அளவுக்கு காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டி பூவாக அந்த பூ மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். கீழே இருக்க தண்டெல்லாம் விட்டுருங்க. மாதிரி பூ மட்டும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது பெரிய பவுலில் இது மாதிரி காலிஃப்ளவர் பூ எல்லாமே எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சுட சுட இருக்க அந்த தண்ணியில் இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஊறணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது ஊறுனா இதுக்குள்ளார இருக்க குட்டி குட்டி புழு ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே செத்துரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுட்டு இப்போ நல்லா வந்து வடிகட்டி நம்ம பச்சை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இதை பாருங்கள், இது மாதிரி இந்த பூவை ஃபஸ்ட்டு இப்போ ஆற வச்சிடணும். ஏன்னா நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். அதனால கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஒரு கிச்சன் டவல் எடுத்து அதில் இந்த பூ எல்லாத்தையுமே இது மாதிரி விரித்து விட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஃபேன் கடியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறிரும். மேலே ஃபஸ்ட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறதும் ஆறிட்டும். இப்போ இது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அளந்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த பூவோடைய இந்த மொத்த பூ வந்து ஒரே ஒரு கப்பு தான் வந்துச்சு. ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இதுக்கு வச்சு நம்ம அளவுக்கு வச்சுட்டு நம்ம மிளகாய்த்தூள் உப்பு எல்லாமே சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு காலிஃப்ளவருக்கு கால் கப் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் கப்பில் பாதி அளவுக்கு வந்து உப்பு, தூள் உப்பு. இதுதான் வந்து சரியான அளவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கப் காலிஃப்ளவருக்கு கால் கப் மிளகாய்த்தூள், அதில் பாதி அளவுக்கு வந்து உப்பு. இப்போது ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது ரெண்டையுமே வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே வந்து கலர் மாறணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப தீஞ்சிராமல் லைட்டாக வெந்தயம் கலர் மாறணுன்னவே நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொடி வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் ஊறுகாய்க்கு. இப்போ பாருங்கள், நம்ம வெந்தயம் வந்து கலர் மாறிடுச்சு. கடுகுமே நல்லா கொஞ்சம் டார்க் பிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடராக பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி பவுடர் பண்ணியிருக்கோம்.
இப்போது அதே பேனில் இப்போ டோட்டலாக ஒரு கப் காலிஃப்ளவருக்கு கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும் நம்ம. அதில் ப பாதி அளவுக்கு எண்ணெய் இப்போ நான் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் இதில் காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இது நம்ம வந்து வறுக்க போகிறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு காலிஃப்ளவர் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா உள்ளார ஏதாவது கொஞ்சமாக ஈரம் இருந்தால் கூட இந்த இது பண்ணுறனால இப்படி வறுக்கிறனால உங்களுக்கு உள்ளார இருக்க ஈரம் எல்லாமே உங்களுக்கு நல்லா போயிடும். காலிஃப்ளவர் கூடவே ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, இது ரெண்டையும் சேர்த்து அப்படியே வறுத்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து லைட்டாக கலர் மாறணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது மாதிரி நீங்கள் வதக்குனிங்கனாவே கலர் கலர் லைட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, லைட்டாக கலர் மாறி இருக்குது. இப்போ இறக்கி வச்சாச்சு. இப்போ இதில் ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். ஒரு கப் காலிஃப்ளவர் சேர்த்தாச்சு. இப்போது கால் கப் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். இதில் பாதி அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறோம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர், கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடர் வந்து சேர்த்திக்கிறோம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் இருக்கும், அதனால இதில் நிறைய எண்ணெய் இருக்காது. ஸோ நம்ம பாக்கி இருக்க எண்ணெயை, அதாவது ஒரு கால் கப் அளவு எண்ணெய் கிட்ட நம்ம வந்து நல்லா காய வச்சு நல்லா சூடு பண்ணி இதில் வந்து மேலே ஊற்றிக்க போகிறோம். இப்போது இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் வந்து கால் கப் அளவுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணி இதில் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ இதையும் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு கப் காலிஃப்ளவருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அப்படின்ற கணக்கில் வந்து நம்ம ஜூஸ் மட்டும் இப்போ சேர்க்க போகிறோம் இது கூட. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஊறுகாய்க்கு ஒரு புளிப்பு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்க போகிறேன். இது கூட சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து இதுலேருந்து நம்மளுக்கு எண்ணெய் வந்து வெளியில் வராது. ஒரு ஒன் ஹவர் நீங்கள் அது மாதிரி வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே வெளியில் வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு இல்லை சுட சுட சாதத்துக்கு கொஞ்சமாக இந்த ஊறுகாய் போட்டு மேலே லைட்டாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி அதுக்கெல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.